Delta Weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு காலை வணக்கம். டிசம்பர் 1, 2024 முற்பகல் 12 மணி நிலவரப்படி ஃபெஞ்சல் புயலின் தற்போதைய நிலவரம் மற்றும் வரக்கூடிய மணி நேரத்தில் மழைப்பொழிவு எவ்வாறு இருக்கும் என்பது குறித்து தான் விரிவாக பார்க்க இருக்கிறோம். நேற்று மெதுவாக மேற்கு வடமேற்கு திசையில் நகரத் தொடங்கிய ஃபெஞ்சல் புயல் நேற்று இரவு மகாபலிபுரம் மற்றும் மரக்காணம் அருகே கரையை கடக்க தொடங்கி, குறிப்பாக மரக்காணம் மகாபலிபுரம் கடற்கரை அருகே வந்து ஒரே இடத்தில் நிலை கொண்டு மிக மெதுவாக நகரத் தொடங்கியது. நேற்று இரவு கரையை கடக்க தொடங்கி இன்று காலை நேரத்துல புயலின் முன்பகுதியும் மையப்பகுதியும் முழுமையாக கரையேறியது. அதனைத் தொடர்ந்து தற்போது இன்று காலை பார்த்தீங்கன்னா முழுமையாக கரையை கடந்து புயல் விழுப்புரம் நோக்கி உட்புற பகுதி நோக்கி மிக மெதுவாக நகர தொடங்கி இருக்கு. இதன் விளைவாக கடந்த 24 மணி நேரத்திலேயே குறுகிய நேரத்துல பெருமழைப்பொழிவை சந்தித்த புதுச்சேரி, விழுப்புரம் மாவட்டங்கள்ல மீண்டும் மழை தீவிரமடைந்திருக்கு. குறிப்பாக விழுப்புரம் மாவட்டத்துல விழுப்புரம் மற்றும் சுற்று வட்டாரங்கள்ல குறுகிய நேரத்துல பெரும் மழைப்பொழிவு மீண்டும் பதிவாகி கொண்டிருக்கிறது. அடுத்து வரக்கூடிய 6 முதல் 8 மணி நேரத்திற்கு வடகடலோர மாவட்டங்களான புதுச்சேரி, விழுப்புரம், கடலூர் மாவட்டங்கள்ல பரவலாக கன முதல் மிக கனமழையும் ஓரிரு இடங்கள்ல அதீத கனமழையும் பதிவாகும். குறிப்பாக விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை மாவட்டங்கள்ல அடுத்த 8 மணி நேரத்தில் அதீத கனமழைக்கும் குறுகிய நேரத்துல பெரும் மழைப்பொழிவுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. விழுப்புரம் மற்றும் சுற்றுவட்டார மக்கள் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ஏற்கனவே விழுப்புரம் மாவட்டத்தின் பெரும்பாலான ஏரிகள்லையும் கண்மாய்கள்லையும் நீர் நிரம்பி இருக்கு. அந்த சூழல்ல அடுத்த 6 மணி நேரத்திற்கு குறுகிய நேரத்துல அதீத மழைப்பொழிவு தொடரும் என்பதனால பல்வேறு இடங்கள்ல தண்ணீர் தேங்குவதற்கும் பல்வேறு இடங்கள்ல ஏரிகள் உடைப்பு ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. அந்த சூழல்ல விழுப்புரம், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, வேலூர் போன்ற உள் மாவட்ட மக்களும் மிகுந்த எச்சரிக்கையுடனும் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறும் Delta Weatherman வானிலை ஊடகத்தின் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது. விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை மாவட்ட மக்கள் மிகுந்த எச்சரிக்கை தேவை. அடுத்த 12 மணி நேரத்திற்கு இந்த புயல் மிக மெதுவாக நகர தொடங்கியிருக்கு. அதே சமயத்துல ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவிழந்திருக்கு. இது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவிழந்தாலும் புயலின் மேற்கு தென்மேற்கு திசையில் இருக்கக்கூடிய அடர் மேக குவியலின் காரணமாக அடுத்த 6 மணி நேரத்திற்கு விழுப்புரம் மாவட்டத்தில் தொடர் கனமழை, தொடர்ந்து குறுகிய நேரத்துல அதீத கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதை நான் மீண்டும் பதிவு செய்து கொள்கிறேன். அடுத்த வரக்கூடிய 6 முதல் 8 மணி நேரம் விழுப்புரம், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, திருப்பத்தூர், சேலம் போன்ற வடக்கு உள் மாவட்டங்கள்ல கன முதல் மிக கனமழையும் அதீத கனமழையும் குறுகிய நேரத்துல பெருமழைக்கும் வாய்ப்புகள் இருக்கு. எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஒட்டுமொத்தமாக அடுத்து வரக்கூடிய 24 மணி நேரத்தில் புதுச்சேரி, கடலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, வேலூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், பெரம்பலூர் உள்ளிட்ட வடக்கு உள் மாவட்டங்கள்ல பரவலாக கன முதல் மிக கனமழை பொழிவை எதிர்பார்க்கலாம். தரைக்காற்றின் வேகம் 30 முதல் 40 கிலோமீட்டர் வரைக்கும் செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு.
இதுல அதீத கனமழை, குறுகிய காலத்துல பெருமழை பொழிவு விழுப்புரம், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட 3 மாவட்டங்கள்ல அடுத்த 6 மணி நேரத்தில் எதிர்பார்க்கப்படுது. இந்த புயலின் நகர்வு உட்புற பகுதிகளில் தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு நிகழ்நேர அறிக்கைகள் நமது ஊடகத்தில் தொடர்ந்து வழங்கப்படும். அதை பார்த்து பயன்பெறவும். கடந்த 24 மணி நேரத்தை பொறுத்த வரைக்கும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம், கடலூர், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட வட மாவட்டங்கள்ல பரவலாக அநேக இடங்கள்ல கன முதல் மிக கனமழையும், பல இடங்கள்ல அதீத கனமழையும், ஒரு சில இடங்கள்ல குறுகிய நேரத்துல பெருமழை பொழிவும் பதிவாகி இருக்கு. இன்று காலை 8:30 மணி நிலவரப்படி குறுகிய நேரத்தில் அதீத மழைப்பொழிவாக, குறுகிய நேரத்தில் பெரும் மழைப்பொழிவாக புதுச்சேரி மாநிலம் புதுச்சேரியில் 49 சென்டிமீட்டர் மழைப்பொழிவு பதிவாகி இருக்கு. இது கடந்த 40 ஆண்டுகள்ல இல்லாத அளவிற்கு பெரும் மழைப்பொழிவு. விழுப்புரம் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் மயிலத்தில் 50 சென்டிமீட்டரும், திண்டிவனத்தில் 37 சென்டிமீட்டர், நீமூர் 35 சென்டிமீட்டர், வல்லம் 32 சென்டிமீட்டர், செம்மேடு 28 சென்டிமீட்டர், கோலியனூர் 28 சென்டிமீட்டர், விழுப்புரம் 27 சென்டிமீட்டர், செஞ்சி 25 சென்டிமீட்டர், சூரப்பட்டு 24 சென்டிமீட்டர், மரக்காணம் 24 சென்டிமீட்டர் மழை பதிவாகி இருக்கு. கடலூர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் கடலூரில் 23 சென்டிமீட்டரும், கடலூர் ஆட்சியர் அலுவலகத்தில் 21 சென்டிமீட்டரும் பெருமழை பொழிவாக பதிவாகியிருக்கு. காஞ்சிபுரத்தில் உதிரமேரூரில் 21 சென்டிமீட்டர், காஞ்சிபுரம் 15 சென்டிமீட்டர் மழை பதிவாகியிருக்கு. திருவண்ணாமலை மாவட்டத்தில் சேட்பேட்டையில் 22 சென்டிமீட்டரும், ஜெமுனா மருதூரில் 21 சென்டிமீட்டர் மழையும் பதிவாகியிருக்கு. திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டியில் 20 சென்டிமீட்டர், ஆவடி 19 சென்டிமீட்டர், திருத்தணி 18 சென்டிமீட்டர், தாமரைப்பாக்கத்தில் 16 சென்டிமீட்டர் மழை பதிவாகியிருக்கு. செங்கல்பட்டு மாவட்டத்தில் மதுராந்தகத்தில் 20 சென்டிமீட்டரும், செங்கல்பட்டில் 20 சென்டிமீட்டரும், திருக்காலக்குன்றத்தில் 19 சென்டிமீட்டர் மழையும் பதிவாகியிருக்கு. சென்னையை பொறுத்த வரைக்கும் அயனாவரத்தில் 15 சென்டிமீட்டர், எம்ஜிஆர் நகர் 15 சென்டிமீட்டர், மீனம்பாக்கம் 12 சென்டிமீட்டர், அம்பத்தூரில் 12 சென்டிமீட்டர் மழை பதிவாகியிருக்கு. இது ஒரு மழையை தரக்கூடிய புயலாகவும் குறுகிய நேரத்துல பெருமழை பொழிவு கொடுக்கக்கூடிய புயலாகவும் அமைந்திருக்கு. நமது Delta Weatherman வானிலை ஊடகத்தில் தொடர்ந்து இந்த புயல் குறித்து ஆரம்ப காலம் முதலே அறிக்கைகள் வழங்கி கொண்டிருந்தோம். குறிப்பாக இந்திய வானிலை மையம் புயலாக உருவாகாது என்று பின்வாங்கிய போது கூட இது புயலாக மாறும், சென்னைக்கும் நாகைக்கும் இடையே புதுவை கடலூர் பகுதிகளை மையமாக வைத்து கரையை கடக்கும் என்பதில் உறுதியாக கூறிக்கொண்டிருந்தோம். குறுகிய காலத்துல பெருமழை பொழிவு சென்னை முதல் கடலூர் வரையிலான வடகடலோர மாவட்டங்கள்ல கடந்த 2 நாட்கள்ல பதிவாகும் என்பதையும் தொடர்ந்து பதிவு செய்து கொண்டிருந்தோம். இந்த சூழல்ல தற்போது வடகடலோர மாவட்டங்கள்ல மழையின் தாக்கம் சற்றே குறைந்திருக்கும் நிலையில அடுத்து வரக்கூடிய 24 மணி நேரத்தில் இந்த பெருமழை பொழிவு வடக்கு உள் மாவட்டங்கள் நோக்கி நகர தொடங்கி இருக்கு. இதன் காரணமாக வடக்கு உள் மாவட்ட மக்கள் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. குறிப்பாக அடுத்த 8 மணி நேரத்திற்கு விழுப்புரம், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி மாவட்ட மக்கள் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். இந்த மழைப்பொழிவு படிப்படியாக மேலும் மேற்கு நோக்கி நகரும். அதாவது அதனை தொடர்ந்து சேலம், தருமபுரி, திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி உள்ளிட்ட மாவட்டங்கள்லையும் மழையின் தாக்கம் அதிகரிக்கும். தற்போதே மழை பதிவாகி கொண்டிருக்க வேண்டும். தொடர் மழையாக பதிவாகி இருக்கக்கூடிய நிலையில இந்த மழையின் தாக்கம் படிப்படியாக அதிகரிக்கும். சென்னையை பொறுத்த வரைக்கும் இன்று மாலை மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்கள்ல, டெல்டா மாவட்டங்கள்ல இன்றைய தினம் வடக்கு டெல்டாவின் ஓரிரு இடங்கள்ல மிதமானது முதல் சற்றே கனமழையும் ஒரு சில இடங்கள்ல கனமழையும் பதிவாகலாம். தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், வடகடலோர மாவட்டங்கள் மற்றும் வடக்கு உள் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் என ஒட்டுமொத்த தமிழகத்திற்குமே இந்த சுற்று மழைப்பொழிவு தற்போது நிறைவு பெறவில்லை. வரக்கூடிய நாட்கள்ல இந்த புயல் சின்னம் மிக மெதுவாக நகர்ந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறி அரபிக்கடல் சென்று ஈரப்பதம் மிகுந்த கிழக்கு திசை காற்றை ஈர்த்து மீண்டும் மழையை கொடுக்க தொடங்கும். குறிப்பாக டிசம்பர் 2ஆம் தேதி இரவு 3, 4 ஆகிய தேதிகள்ல தமிழகத்துல பரவலாக நம்ம மழைப்பொழிவு எதிர்பார்க்கலாம். டிசம்பர் 2 இரவு 3, 4 ஆகிய தேதிகள்ல வடகடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள்ல பரவலாக அநேக இடங்கள்ல மிதமானது முதல் சற்றே கனமழையும், பல இடங்கள்ல கனமழையும், ஒரு சில இடங்கள்ல மிக கனமழையும் எதிர்பார்க்கப்படுது. தற்போதைய சூழல்ல இந்த சுற்று மழைப்பொழிவு, மூன்றாம் சுற்று மழைப்பொழிவு டிசம்பர் 5ஆம் தேதி காலை வரைக்குமே நீடிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. தொடர்ந்து அறிக்கைகள் வழங்கப்படும். அடுத்து 24 மணி நேரத்திற்கு இந்த புயல் சின்னம் முழுமையாக தாழ்வு பகுதியாக வலு குறையும் வரைக்கும் இந்த புயல் சின்னத்தின் நகர்வு எந்தெந்த பகுதிகளில் அடர் மேக குவியல்கள் இருக்கு, மழைப்பொழிவின் தீவிரம் எங்க இருக்கு என்பதை தொடர்ந்து பதிவு செய்யப்படும். ஊடகங்கள் அனைத்து ஊடகங்களையும் விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, கடலூர் போன்ற மாவட்டங்களுக்கு சற்று கவனத்தை செலுத்துமாறு நான் கேட்டுக்கொண்டிருக்கிறேன். அதே போல விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர் போன்ற மாவட்டங்கள்ல மக்களுக்கு ஏதேனும் பாதிப்பு இருக்கும் போது நீங்கள் சிக்கலில் இருந்தால் உடனடியாக எனது வாட்ஸ்அப் எண்ணிற்கு உங்களது தகவல்களையும் உங்களது பிரச்சனைகளையும் எனக்கு தெரியப்படுத்துங்கள். நான் மாவட்ட நிர்வாகத்தையும் ஊடக நண்பர்களையும் உங்களது உதவிக்காக உடனடியாக வர வைப்பதற்கு முயற்சி செய்கிறேன். தொடர்ந்து இணைந்திருங்கள். அடுத்தடுத்த அறிக்கைகளை பார்த்து பயன்பெறுங்கள். வடக்கு உள் மாவட்ட மக்கள் அடுத்த 12 மணி நேரத்திற்கு மிகுந்த எச்சரிக்கை தேவை. குறிப்பாக விழுப்புரம், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி. நன்றி.